யார் தாயை நோகடிப்பானோ அவனுக்கு சக்கராத்துல கலிமா வராது. அவன் சஹாபியா இருந்தாலும் சரி. ஒரு சஹாபி துடித்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன இவர் பிரச்சனை? யா ரசூலல்லாஹ், நல்ல மனிதர், அப்பேன் கலிமா வருது இல்லை. யாரோடையாவது உறவு இல்லாமல் இருக்கிறாரா? ஆம் யா ரசூலல்லாஹ், தாயோடு பேசுவது கிடையாது. உங்களுக்கு கசப்பாக இருக்கலாம், எப்படிதான் இதை செமிக்கிறேன்னு நீங்க யோசிக்கலாம். ஆனால் இந்த மிம்பர் மேடைகள் பட்டர் பூசுற இடம் அல்ல, அல்லாஹ்ட மார்க்கத்தை சரியா எட்டி வைக்கிற இடம் இது. நாளைக்கு அல்லாஹ் எங்கள்கிட்ட கேள்வி கேட்பான். அவருக்கும் இவருக்கும் வால் பிடிக்கிற இடம் அல்ல இது. இது மார்க்கம் என்னையோ, சட்டம் என்னையோ, ஹக் என்னையோ, அது பேசுற இடம் தான் இது. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாயை வர சொல்லுங்க. தாயிட்ட சொன்னாங்க, மகனை மன்னிப்பியா? இல்ல நான் பேச மாட்டேன். அப்படியா? விறகுகளை கொண்டாங்க, இவரை நாங்க பத்த வைப்போம், நெருப்ப மூட்டி. தாயுடைய மனம், பெத்த மனம் பித்து என்று சொல்வார்கள். சகோதரர்களே, உடனே சொன்னார், யா ரசூலல்லாஹ், இந்த குழந்தையை நீங்க பத்த வச்சிடாதீங்க, நான் அவனை மன்னித்து விட்டேன். சொன்ன உடனே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொல்லி அவர் மௌத்தாகினார்.